யுஎஸ்ஏஐடி என்ற சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரகத்தின் இரண்டாயிரத்து இருநூறு பணியாளர்களை கட்டாய விடுமுறையில் அனுப்பும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை அமெரிக்க நீதிமன்றம் ஒன்று தற்காலிகமாக தடுத்துள்ளது. இரண்டு தொழிற்சங்கங்கள் முன்வைத்த மனு ஒன்றுக்கு அமைய இந்த தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வரையறுக்கப்பட்ட வகையில் இந்த தற்காலிக தடையுத்தரவை பிறப்பிப்பதாக நீதிபதி கார்ல நிக்கோல்ஸ் அறிவித்துள்ளார். வாஷிங்டன் டிசியில் உள்ள யுஎஸ்ஏஐடி எனது தலைமையகத்தில் உள்ள அதிகாரிகள் வெளியேற்றப்பட்டு அதனை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வரி செலுத்துவோரின் மதிப்புமிக்க பணம் யுஎஸ்ஏஐடி ஊடாக முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்படுவதாக டொனால்டு ட்ரம்ப் குற்றஞ்சாட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது தொடர்பில் ட்ரம்ப் உண்மையாகவே முயற்சிக்கின்றார் என கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். கனடிய அமெரிக்க பொருளாதார மாநாட்டில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். டொரண்டோவில் இந்த மாநாடு நடைபெற்றுள்ளது. வர்த்தக தலைவர்களுடன் நடைபெற்ற இந்த மாநாட்டின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாட்டின் முக்கியமான கனிம வளங்களை கைப்பற்றிக் கொள்ளும் நோக்கில் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ள முயற்சிப்பதாக ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இது மெய்யாகவே ட்ரம்பினால் மேற்கொள்ளப்படும் முயற்சி என அவர் தெரிவித்துள்ளார். இந்த மாநாடு நடைபெற்றபோது ஒளிவாங்கிகள் இயங்குவது அறியாமல் ஜஸ்டின் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒலிவாங்கியில் கூறிய விடயங்கள் தற்பொழுது ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பதில் உண்மையாகவே தீவிரம் காட்டி வருகின்றார் என ஜஸ்டின் தெரிவித்துள்ளார். தனக்கும் தனது ஆதரவாளர்களுக்கும் தொந்தரவு கொடுத்த அனைவரையும் தண்டிக்க ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனக்கும் தனது ஆதரவாளர்களுக்கும் தொந்தரவு கொடுத்த அனைவரையும் பழிக்கு பழிவாங்குவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க இருக்கிறாராம். அதற்காக தன்னையும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் திகதி ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்ட தனது ஆதரவாளர்களையும் விசாரித்த சட்ட நடவடிக்கைகள் எடுத்த நீதித்துறை அதிகாரிகளை வேறறுக்க ஒரு குழுவை அமைத்துள்ளாராம். ட்ரம்ப் தனது அட்டர்னி ஜெனரலாக பாம் பாண்டி என்பவரை உறுதிப்படுத்தியவுடன் அவர் மூலம் தனது பழிக்கு பழிவாங்கும் நடவடிக்கைகளை துவக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் உருவாக்கியுள்ள குழு ட்ரம்ப் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுத்த நீதித்துறை அதிகாரிகளையும் ஜனவரி மாதம் ஆறாம் திகதி ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்ட தனது ஆதரவாளர்களை விசாரித்தவர்களையும் சட்ட நடவடிக்கைகள் எடுத்தவர்களையும் எஃப்பிஐ உட்பட அனைத்து அதிகாரிகளையும் கூண்டோடு நீக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். இதற்கிடையில் ஜனவரி ஆறாம் தேதி ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்ட கிளர்ச்சியாளர்களை மன்னித்த அவரது நடவடிக்கை தனது ஆதரவாளர்களுக்கு ஒரு நன்மை மட்டுமல்ல என தற்போது ஒரு கருத்து உருவாகியுள்ளது. அதாவது தனது அரசை எதிர்க்க தயாராக இருக்கும் யாரை வேண்டுமானாலும் அவர் விரும்பும் போதெல்லாம் அவரால் பதவி நீக்கம் செய்ய முடியும் என சிலர் கருதுகிறார்கள்.